ஹாய் கைஸ், டுடே நம்மளோட ஸ்டாக் இது பொன்மலை சந்தையில் அரவணா இருக்குது. அதுக்கப்புறம் ஆக்சசரிஸ் எல்லாமே வச்சுருக்கோம். எந்த சின்னதுலேருந்து பெரிய டேங்க் வரைக்கும் எல்லா டேங்க்கு தகுந்த ஆக்சசரிஸ் இருக்குது. ஆஸ் வெல் இம்போர்ட்டட் டேங்க்ஸ் இருக்குது, பவுல்ஸ் இருக்குது. அண்டு ஃபிஷ்ஷஸ் நாங்கள் நிறையா ஸ்டாக் இறக்குவோம். ஃப்ளவரான்ஸு, ஆஸ்கர்ஸு, அது மாதிரி எல்லா டைப்பான ஃபிஷ்ஷஸ், சின்ன வெரைட்டி மாலிலேருந்து அரோனா வரைக்கும் எல்லா வெரைட்டியுமே இருக்கும். சில்வர் அரோனா பாருங்கள், நல்ல குவாலிட்டியில் இருக்குது. அலிகேட்டர்ஸ் இருக்கும். இது கார்ஃபு. எல்லா வெரைட்டி ஃபிஷ்ஷஸும் கம்மியான ப்ரைஸில் நீங்கள் வாங்கணும்னா, அக்வாரியமை கம்பேர் பண்ணுறத விட கம்மியான ப்ரைஸில் வாங்கணும்னா நீங்கள் பொன்மலை சந்தைக்கு தான் வரணும். அதே நல்ல குவாலிட்டியில் வாங்கணும்னா நீங்கள் பெட்டு எக்ஸாட்டிக் ஷாப்புக்கு தான் வரணும். கண்டிப்பாக வாங்க. பேர்ட்ஸ்லேருந்து எல்லா பெட் அனிமல்ஸ் எல்லாமே நாங்கள் பண்ணுறோம். பீட்டாஸ் இருக்கும். பீட்டாலாம் நல்ல குவாலிட்டியில் இம்போர்ட்டட் பீட்டா இருக்கும். ஃபின்ச்சஸ்ஸு, லவ் பேர்ட்ஸு எல்லாமே இருக்கும். காக்டெயில்ஸ் இருக்கும். எல்லாமே நம்ம கடையில் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு எது வேணும்னாலும் நம்மள்ட்ட டேரெக்டாக நீங்கள் பெட் எக்ஸாட்டிக் ஷாப்புக்கு வாங்க. நம்ம ஷாப் வந்து சந்தையில் சென்டரில் ரைட் சைடு இருக்கும். கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.